ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 35. மீண்டும் உயிர்ப்பித்தல். வீரபத்ரர் ஸ்ரீ மகாதேவனை பலவிதமான துதிகளாலும் வணங்கி வழிபட்டு அவரை நமஸ்கரித்து எழுந்து நின்றார். பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களும் ஈஸ்வரனையும் ஈஸ்வரியையும் பக்தி பெருக்கோடு வணங்கித் துதித்தார்கள். அப்போது பார்வதி தேவி நாசமடைந்து கிடந்த யாகசாலையையும் உயிரிழந்த தேவர்களையும் தங்களை வணங்கி நிற்கும் பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களையும் ஒருமுறை நோக்கினாள். பிறகு அவள் தன் நாயகரான பரமசிவனை நோக்கி, சுவாமி, இங்கே உயிரிழந்திருக்கும் தேவர்களும் மற்றவர்களும் தங்கள் மகிமையை அறிந்து கொள்ளாமல் மமதை கொண்டு இத்தகைய அழிவை அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் என் நிமித்தமாகத்தான் விளைந்திருக்கிறது. ஆகையால் தாங்கள் தயை கொண்டு இங்கு மாண்டு கிடக்கும் தேவர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் பெற்று எழும்படி செய்ய வேண்டும் என்று வேண்டினாள். உடனே பரமசிவன் தமக்கு முன்னால் நின்றிருந்த வீரபத்ரரை நோக்கி, வீரபத்ரனே, என்னுடைய உத்தரவின்படி உயிரிழந்து கிடக்கும் இவர்கள் அனைவரையும் மீண்டும் உயிர் பிழைக்கும்படி செய் என்று கூறினார். அவருடைய கட்டளையின்படி வீரபத்ரர் தம் கருணை ததும்பும் விழிகளால் அத்தேவர்களை நோக்கி அவர்களை மறுபடியும் உயிர் பிழைத்து எழுந்திருக்கும்படி செய்தார். உடனே மாண்டு கிடந்த தேவர்கள் அனைவரும் உறக்கத்தில் இருந்து கண் விழித்து எழுந்தவர்கள் போல் உயிர் பெற்று எழுந்து தங்கள் முன் காட்சியளித்த பார்வதி பரமேஸ்வரர்களை பயபக்தியுடன் வணங்கினார்கள். கருணைக்கடலே, மகாதேவரே, பக்தர்களின் சுகம் ஒன்றையே குறிக்கோளாகக் கொண்டவரே, மகா பாவியான தக்ஷனின் நட்புறவினால் நாங்கள் அடைந்திருக்கும் பாபமானது நீண்ட காலமாக அனுபவிக்க கூடியதாகும்.
ஆனால் தங்கள் கருணையினால் வெகு விரைவிலேயே நாங்கள் அனைவரும் எங்கள் பாபங்களிலிருந்து விடுபட்டவர்களாக ஆனோம். அறிவீனர்களான எங்களுக்கு இனி தாங்கள்தான் கதி. முன்பு புண்ணிய நதியாகிய கங்கையை தலையில் தரித்தீர்கள் அல்லவா? தேவர்களை காக்கும் பொருட்டு தளிர் போன்ற கரத்தில் அக்னியை தாங்கினீர்கள் அல்லவா? அதுபோலவே விஷத்தையும் தாங்கள் உண்டீர்கள் அல்லவா? இவ்வாறான அநேக ஆபத்துக்களிலிருந்தும் எங்களையெல்லாம் தாங்கள் காப்பாற்றி இருக்கிறீர்கள். ஆகையால் எங்களை காத்து ரட்சிப்பவர் தாங்கள் ஒருவர்தான் என்று அவர்கள் பலவாறாகவும் மகாதேவனை வணங்கி துதித்தார்கள். அப்போது அவர்களை கருணையுடன் பார்த்தருளிய பரமேஸ்வரன், விஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் அவரவர்களுடைய பதவிகளில் சென்று அமரும்படியாக ஆசி கூறி விடை கொடுத்து அனுப்பினார். அப்போது பிரம்மதேவன் அப்பெருமானை நோக்கி, சகலலோக நாயகரே, மகாதேவனே, தாங்கள் தயை புரிந்து தக்ஷனுடைய உயிரையும் பிழைத்தெழும்படி செய்ய வேண்டும் என்று வேண்டினான். உடனே ஈஸ்வரன் தம் அருகிலிருந்த வீரபத்ரரை நோக்கினார். அந்த பார்வையின் குறிப்பை அறிந்து கொண்ட வீரபத்ரர் பரமசிவனின் கட்டளைப்படி கணங்களுக்கு தலைவனான பானுகம்பனை அனுப்பி தக்ஷனின் உயிரற்ற சடலத்தை கொண்டு வரும்படி செய்தார். அவ்வாறே பானுகம்பனும் அந்த தலையற்ற சடலத்தை கொண்டு வந்து வைக்கவே வீரபத்ரர் அந்த சமயத்தில் தலை இருந்த இடத்தில் ஓர் ஆட்டினுடைய தலையை வைத்து உயிரூட்டினார். அப்போது தக்ஷன் உறக்கத்திலிருந்து கண்விழித்து எழுந்திருப்பவன் போல் உயிர் பெற்றெழுந்து வீரபத்ரரையும் பார்வதி பரமேஸ்வரர்களையும் பயபக்தியோடு கும்பிட்டு வணங்கினான். அப்போது அவன் மேனி எங்கும் அளவு கடந்த பயப்பிராந்தியால் நடுநடுங்கியது. அதை கண்ணுற்ற பரமசிவன், தக்ஷனே, நீ அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. நான் உனக்கு பிரசன்னமாகிவிட்டேன் என்று கூறியருளினார். செவிக்கு இனிமையான அவ்வார்த்தைகளை கேட்டவுடன் தக்ஷன் மீண்டும் அவரை வணங்கி துதித்து, மகாதேவனே, தங்கள் கடாட்சம் கிடைத்த மாத்திரத்திலேயே நான் கிருதார்த்தனாகி விட்டேன். தங்களை புறக்கணித்துவிட்டு இந்த தேவர்கள் மட்டும் துணை கொண்டதற்கு சரியான பலனை வெகு விரைவிலேயே தங்கள் கட்டளையின் பேரில் நான் அனுபவித்து விட்டேன். கருணைக் கடலே, என்னுடைய தவறுகளையெல்லாம் தாங்கள் மன்னித்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். அப்போது பார்வதி தேவி அன்பு பெருக்கோடு வீரபத்ரரின் முதுகில் தடவி கொடுத்து அவருக்கு அநேக வரங்களை அளித்து மகிழ்ந்தாள். அதன் பிறகு பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் மகேஸ்வரனையும் மகேஸ்வரியையும் வணங்கி ஜெய ஜெய என்னும் கோஷத்தை முழங்கிய வண்ணம் அந்த பிரம்மாண்டமான யாகசாலையின் ஒரு புறமாக நின்றார்கள். அதன் பிறகு ஸ்ரீ சிவபெருமான் பார்வதி தேவியோடு அங்கிருந்து புறப்பட்டார். அவரோடு வீரபத்ரரும் காளி தேவியும் பிரதம கணங்கள் அனைவரும் புடைசூழ்ந்து புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்கள் அனைவரும் கைலாய மலையை வந்தடைந்த ஸ்ரீ பரமேஸ்வரர் தம் தேவியோடு திவ்ய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டார். பிறகு அவர் வீரபத்ரருக்கும் பத்ரகாளிக்கும் அவர்களுடைய சைனியங்களுக்கும் அவர்களுடைய இருப்பிடங்களுக்கு திரும்பிச் செல்லும்படி விடை கொடுத்து அனுப்பினார். வீரபத்ரரும் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர்களை வணங்கி நமஸ்கரித்து பத்ரகாளியுடன் ரதத்தில் ஏறிக்கொண்டு சகல வீரர்களும் புடைசூழ அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்கள். அவருடைய ரதத்தை பானுகம்பன் என்ற கணத்தலைவன் செலுத்திச் சென்றான். அவ்வாறாக வீரபத்ரர் பெருமகிழ்ச்சியோடு தம் நகரம் போய் சேர்ந்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.